ஒரு வழியாக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட பேசி, சரிக்கா நீ கவலைப்படாத, இந்த கல்யாண ரிசப்ஷன் நடத்திடுவோம், நீ அது வரைக்கும் அவங்களுக்கு வைக்கிற ஒரு கண்டிஷனுக்கு நம்ம ஒத்து தான் வரணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க இந்து. அங்கே வீட்டாண்ட வந்தால் எல்லாரும் அவங்க அக்காவை பார்த்துட்டு ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதனால் வந்துட்டு அவங்க அக்கா கடுப்பாயிட்டு போதும் நிறுத்துங்க, உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன் என் வீட்டுக்கு தானே வந்திருக்கேன்ற மாதிரி கடுப்பாயிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போனோன்னே அவங்க அப்பா பார்த்துட்டு செம்ம கோவப்படுறாரு. ஒழுங்கா இங்கேருந்து போயிடுன்னு சொல்லிட்டு, அப்பா சொல்கிறது கேளுங்கப்பா, அக்காவுக்கு நம்ம தானேப்பா இருக்கோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. என்னை மன்னிச்சிடுங்கப்பான்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க தீபா ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நம்ம தான்ப்பா இந்த ரிசப்ஷன் நடத்தி அக்காவை வாழ வைக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவும் இந்து சொன்னதுக்காக ஒத்துக்கிறாங்க. இந்து மாதிரி இருக்க கற்றுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே என்ன இந்து இந்துன்னு கொண்டாடுறாங்க. இந்த ரிசப்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் இவங்க எல்லாரையும் கழட்டி விட்டு ஒரேடியாக நான் அங்கே போயிடுவேன், இவங்களை என்னன்னு கூட கண்டுக்கூடாது, அப்புறம் இருக்கு இவளுக்கு அப்படின்ற மாதிரி தீபா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜெயந்தியோட அம்மா வந்திருக்காங்க. ஒரு பக்கம் கிச்சன்லேருந்து அப்போ தான் சொல்லிட்டு இருக்காங்க ஜெயந்தி அவங்க அக்கா கிட்டே, எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல, என்ன இருந்தாலும் கருணா வந்துட்டு க இதுவெல்லாம் பண்ணுறவன் தானே, நம்மளை மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்ற மாதிரி நினச்சி சொல்லிட்டு இருக்காங்க. கருணாக்கு என்னடி கொச்சலுன்ற மாதிரி அவங்க அக்கா சொல்லிட்டு உங்ககிட்ட போய் சொல்கிறேன் பாருன்னு ஜெயந்தி கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அவங்க அம்மா வந்து பார்த்தோன்னா க ஒரே மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. அப்புறமா கிருபாகரனை பார்த்து என்ன மாப்பிள்ளை விஷயன்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி உங்கள் சின்ன பொண்ணை கருணா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன்னொன்னே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சம்மதமான்னு கேட்க, இதில் சம்மதம் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் தான் இந்த வாழ்க்கையை இது பண்ணி கொடுத்தீங்க, அதனால நீங்கள் எது சொன்னாலும் எனக்கு சம்மதங்கய்யா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே திவாகரும் ஜெயந்தியும் செம்ம கடுப்பாயிறாங்க. சே என்ன இந்த அம்மா இப்படி ஒத்துக்குச்சேன்ற மாதிரி கடுப்பாகி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கரெக்டாக அதாவது ஜெயந்தியோட தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்து நம்மளோட இவங்க வந்துட்டு வீட்டு வாசலில் விட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ கரெக்டாக கருணா வராரு. கருணாவை இடிக்கிற மாதிரி ஆயிடுது. நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்க, நான் ஒரு சவாரிக்காக வந்தேன் அவ்வளோதான் கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்ச்சி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். அப்புறம் கருணா உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் உனக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சு, இந்த பொண்ணு தான் ஜெயந்தி அக்காவோட தங்கச்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே கருணா ஒரு பக்கம் வெக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்து திவாகர் செம்ம கடுப்பாயிட்டு இருக்கிறாரு. அதோட எபிசோட் முடியுது.